கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஐந்து இருபத்தி ஒன்று.
ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது.
கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், அந்த கிருபை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நமக்கு என்ன செய்திருக்கு, கிடைத்திருக்கிறது. கிருபையானது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அது என்ன செய்தா, ஆளுகை செய்கிறது. அந்த பாவம் மரணம் அப்படிங்கிற விதியை கிருபை ஆளுகை செய்தான். ஆனா எப்போ அப்படின்னா இந்த நீதியின் மூலமாக, இந்த தகுதியின் மூலமாக, நம்மோடு அவரோடு நம்மை ஒப்புரவாக்கின இந்த தகுதியின் மூலமாக தான் அந்த ஜீவனை நமக்கு அவர் என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இந்த நீதி உங்களுக்கு புரியாததுனால, நமக்கு அது புரியாததுனால தான் அவர் கொடுத்த நித்திய ஜீவனை இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யாம இருக்கிறோம், பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். நித்திய ஜீவன் உங்களுக்குள்ளதான் இருக்குது. இந்த உலகத்தை விட்டு நான் சென்ற பிறகு தேவனோடு நான் இருக்கிற அனுபவம் நித்திய ஜீவன்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. அப்படி இல்லை. யோவான் பதினேழு மூன்று.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே எனது நித்திய ஜீவன். இதை தான் ரோமர் அஞ்சு இருபத்தி ஒன்றுல நம்ம பார்த்தோம். எப்படி பாவத்தின் மூலம் மரணம் ஆண்டு கொண்டுச்சோ அது போல கிருபையானது நீதியின் மூலம் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ளும் போதுதான் அவர் கொடுத்த வாழ்வை இந்த உலகத்துல என்ன செய்ய முடியும், வெளிப்படுத்த முடியும். நித்திய ஜீவன்கிறது தேவனுடைய வாழ்வு. அவரை நாம் அறிந்து கொள்ளும் போது, இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் போது இந்த உலகத்திலேயே வெளிப்படக்கூடிய ஒரு வாழ்வு தான் என்னது, நித்திய ஜீவன். ரட்சிப்பை நீங்க பெற்று கொண்டிருப்பீர்கள் என்றால் அது இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. இப்பொழுதே நீங்க அந்த வாழ்வை வாழ ஆரம்பிக்க முடியும்.
எப்போ அந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ளும் போது, பிதாவை குறித்த அறிவையும் குமாரனை குறித்த அறிவையும் நான் பெற்றுக்கொள்ளும் போது அந்த பாவத்தை ஆண்டு கொள்ளக்கூடிய நித்திய ஜீவனை நீங்க இந்த உலகத்துல என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நித்திய ஜீவன்கிறது தேவனுடைய வாழ்வு. உங்க பிரச்சனைகளுக்கு மேலான தேவ சமாதானம், நோய்களை சுகமாக்கக்கூடிய தேவ சுகம். எத்தனை குழப்பம் இருந்தாலும், எத்தனை கவலை இருந்தாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய அவருடைய சந்தோஷம். எத்தனை பலவீனங்கள் இருந்தாலும் அதை பலப்படுத்தக்கூடிய தேவ பலன். எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும், எத்தனை வறுமை குறைவுகள் இருந்தாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய அவரது ஆசிர்வாதம். இந்த உலகத்துல உள்ள எவ்வளோ பெரிய ஒரு மோசமான செயல்களாக இருந்தாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய, அதை சரி செய்யக்கூடிய, அதை உயிர்ப்பிக்கக்கூடிய தெய்வ வல்லமை, இதெல்லாம் இணைஞ்சது தான் தெய்வ வாழ்வு. இந்த தெய்வ வாழ்வை தான் அங்க நித்திய ஜீவன் என்ன செய்யப்பட்டிருக்கு? போடப்பட்டிருக்கு. இப்ப சொன்ன வாழ்வுலாம் எங்கேயோ இல்லை, அது எங்க இருக்குது? நமக்குள்ளதான் இருக்கு. இது எப்போ உங்க சூழ்நிலைகளை ஆளுகை செய்யும் அப்படின்னா, இந்த நீதியை நீங்க தெரிந்து கொள்ளும் பொழுது. எப்படி நீங்க தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறீங்க, எந்த தகுதியின் அடிப்படையில அந்த உறவுக்குள்ள நீங்க சென்றிருக்கிறீங்க, எந்த விதமாக நம்மை தேவன் சேர்த்து கொண்டார், நம்முடைய இயல்பு என்ன, அந்த நீதினா என்ன, அந்த தகுதினா என்ன, இதை நீங்க அறிய அறிய உங்க சிந்தனைகளுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது, உங்க வார்த்தைகள் அதை நீங்கள் வெளிப்படுத்தும் போது, உங்க செயல்களை நீங்க வெளிப்படுத்தும் போது, உங்கள் சூழ்நிலைகளை ஆளுகிறவர்களாக நீங்க என்ன செய்ய முடியும்? மாற முடியும். இப்படிதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருந்தார். இப்படிதான் அப்போஸ்தலர்களும் என்ன செஞ்சாங்க? வாழ்ந்தாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல், அது அவர் என்ன செய்யலையா? எண்ணலையா. இந்த எண்ணாமல் அப்படிங்கிறத நம்ம மேல சுமத்தாமல் அப்படின்னு சொல்லி ஒரு மொழிபெயர்ப்புல அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிலரோட பாவத்தை மட்டும் இல்லை, அவரை தேடுகிற பிள்ளைகளோட பாவத்தை மட்டும் இல்லை, ஒட்டு மொத்த உலகத்தாருடைய பாவத்தையும் அவர் நம்மளுடைய கணக்குல அவர் என்ன செய்யலையா? இம்பியூட் பண்ணலையா, சுமத்தவில்லை. நம்ம அக்கௌண்ட்ல அதை அவர் என்ன செய்யலையா? சேர்க்கலையா. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
அதென்னவெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி. இந்த ஒப்புரவாக்குறது அப்படிங்கிற வார்த்தைக்கு கிரேக்க மொழியில கேட்லேஜ்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச், பரிமாற்றம்னு போட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அதென்னவெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை நம்ம மீது சுமத்தாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை அவரோடு அந்த வாழ்க்கை என்ன செஞ்சிருக்கிறாரா? பரிமாற்றம் செஞ்சுட்டாரா. சிலுவையில நடந்தது இயேசு கிறிஸ்துவோட மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். அவர் ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறாருன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, ஒரு பெரிய பரிமாற்றத்தையே அவர் அங்க கொடுத்திருக்கிறார். என்ன பரிமாற்றம் தெரியுமா? நம்முடைய பாவங்களை எடுத்துக்கொண்டு அவரது தேவ நீதியை நமக்கு அங்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது மாற்றம் நிறைஞ்ச வாழ்க்கை கிடையாது, மாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கை. பழைய வாழ்வு மறைந்து தேவ வாழ்வு நமக்கு அங்கு பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களுக்கு இன்னும் புரிகிற விதமா சொல்லலாம். ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு பொருள் எடுக்கிறீங்க. உங்களுக்கு பதில் அந்த பொருளுக்கான விலையை நான் கொடுக்கிறேன். என்னோட அக்கௌண்ட் கிரெடிட் கார்டில் அந்த கடன் தொகை என்ன செய்து ஏறுகிறது. என் பேரில் நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அந்த கடைக்காரர் உங்ககிட்ட அந்த பணத்தை கேட்பாரா? கேட்க மாட்டார். அது யார் பேரில் ஏற்றப்பட்டிருக்கு? என் பேரில் ஏற்றப்பட்டிருக்கு. ஆனால் பொருள் யார் கையில் போகுது? உங்க கையில் வரவு வைக்கப்படுகிறது. இதுதான் சிலுவையில் இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். நம்முடைய பாவங்கள் நம் மீது சுமத்தப்படாமல், நம்முடைய கணக்குல அதை சுமத்தாமல் இயேசு கிறிஸ்துவோட கணக்குல அது என்ன செய்யப்பட்டிருக்கு? சுமத்தப்பட்டிருக்கு. நம்முடைய கணக்குல எல்லாம் முடிந்தது, பெய்டு, செலுத்தப்பட்டாச்சுன்னு சொல்லி ஒரு கோடு போட்டுட்டு வரவுல தேவ நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த எண்ணாமல் அப்படிங்கிறது ஒரு அக்கவுண்ட் வேர்டு, வரவு செலவு பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தை அது கிரேக்க மொழியில. இயேசு கிறிஸ்துவ கடன் வசூலிக்கிறதுக்காக தேவன் என்ன செய்யல, அனுப்பல. நம் சார்பில் நமக்காக கடனை செலுத்த அவர் அனுப்பி இருக்கிறார். நமக்கு ஏதோ ஒரு வல்லமையை கொடுக்க வரல, அவரை போலவே நம்மை மாற்றவர் என்ன செய்திருக்கிறார், வந்திருக்கிறார். உங்களுடைய அக்கௌண்ட்ல கடன் தொகைங்கிற இடத்துல ஒரு கடனும் உங்களுக்கு கிடையாது, செலுத்தப்பட்டாயிற்று. இதுதான் சுவிசேஷம். எப்படி செலுத்தப்பட்டிருக்கு? ஏன் செயல்கள்னாலயா? இல்ல, இயேசு கிறிஸ்து அங்க ஒரு பெரிய விலையை அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தம் அதற்கான விலையை அங்க என்ன செஞ்சிருக்கு? செலுத்தி இருக்கிறது. சாத்தானுடைய கையிலிருந்து நம்மை மீட்டு எடுத்து நம்முடைய இயல்பை அவரது இயல்பை போல அவர் அங்க என்ன செய்திருக்கிறார்? மாற்றி இருக்கிறார். நம்முடைய பாவத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நீதியை, அவருடைய தகுதியை, அவருடைய இயல்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
இதை தான் இந்த வசனம் சொல்லுது. மறுபடி வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதென்னவெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி, இந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசம் தான் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க ஒருவர்கிட்ட போய் நீ பாவின்னு சொல்ற உபதேசம் இல்லை, உன்னோட கடன் தொகை அங்க என்ன செய்யப்பட்டாச்சு, செலுத்தப்பட்டாச்சு. உனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? அவருடைய வாழ்வும் அவருடைய தகுதியும் அவருடைய இயல்பும் அவருடைய நீதியும் உனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் நற்செய்தி. இந்த உபதேசத்தை, இந்த ஊழியத்தை தான் அவர் நம்ம கையில என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இதை தான் பரிசுத்தாவியானவர் என்ன செய்கிறார், பேசுகிறார். இந்த சத்தியத்திற்கு நேராக நம்மளை என்ன செய்கிறார், நடத்துகிறார். ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவோடு நம்மை ஐக்கியப்படுத்தி பார்க்க வேண்டும். ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ளதான் இது நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் செஞ்ச செயல்களின் மூலமா தான் இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.